මොකද මේ පිස්සුවක් නෙමෙයි. මොකද්ද මේ?
දෙන්න ඕන.
ඒ නිසා ගරු
நாடாளுமன்றத்தில் இருந்து கட்டாயமாக வெளியேற்றப்பட்டார் அர்ச்சுனா MP. சபை முதல்வரோடு கடும் மோதல், முழுதாக குழம்பிய பாராளுமன்றம். இதோ காணொளி. யாழ் ஆலயத்துக்கு கொண்டுவரப்பட்ட யானை திருவிழா நடுவில் மதம் பிடித்ததால் பக்தர்களுக்கு நேர்ந்த பரிதாபம், மூவருக்கு நேர்ந்த கதி. அதிசொகுசு ஜெட் விமானத்தில் வந்து குதித்த அனுர, நாடாளுமன்றில் விளக்கமளித்த விஜித ஹேரத், எந்த நிதியில் இருந்து இது பயன்படுத்தப்பட்டது? தமிழ் மக்களின் காணி தொடர்பிலான வர்த்தமானி சபையில் ஸ்ரீதரன் MP அதிரடி. ஆயுதப்படைகளை அழைக்க ஜனாதிபதி உத்தரவு, திடீரென்று பிறப்பிக்கப்பட்டுள்ள உத்தரவு. கொழும்பில் உயிரிழந்த மாணவி வெடித்த போராட்டங்கள், ஆசிரியருக்கு எதிராக கல்வி அமைச்சின் அதிரடி முடிவு. இந்தியா பாகிஸ்தான் மோதலில் இலங்கை தலையிடாது, இறுதி முடிவை அறிவித்தது அனுர அரசு. புதிய பாப்பரசரை தெரிவு செய்வதற்கான இரண்டாவது முயற்சியும் தோல்வி. வத்திக்கான் புகைப்போக்கியில் இன்று இரண்டாவது நாளாகவும் கருப்பு புகை. சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்கவின் உரைக்கு இடையூறு விளைவித்துக் கொண்டிருந்தார் என்று குற்றம் சாட்டப்பட்டு யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனை சபையிலிருந்து வெளியேற்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. சபை அமர்வுகளை குழப்பும் வகையில் ஒழுங்கு பிரச்சினை என்று கூறி அவர் குழப்பம் விளைவிப்பதாக சபை முதல்வர் சுட்டிக்காட்டியதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
79 1.
හරි. ඒ නිසා ගරු සභාපතිතුමනි
දෙන්න ඕන.
අපි ඔබතුමාගෙන් ඉල්ලා සිටිනවා මේ රූලින් එක ක්‍රියාත්මක කරන්න කියලා. මොකද මේ පිස්සුවක් නෙමෙයි. මොකද්ද මේ?
நாடாளுமன்ற அலுவலர்களுக்கு இடையூறு விளைவித்ததாக தெரிவித்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் இன்றைய தினம் நடவடிக்கையிலிருந்து வெளியேற்றப்பட்டார். சபைக்கு தலைமை தாங்கிய அவைத்தலைவர் அர்ச்சுனா எம்பியை வெளியேற்ற நடவடிக்கை எடுத்தார். இதேவேளை கடந்த மார்ச் மாதம் 19ஆம் தேதி அடுத்த 8 அமர்வு நாட்களில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவால் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படும் கருத்துக்கள் மற்றும் உரைகளை நேரடியாக ஒலி ஒளிபரப்பு செய்ய சபாநாயகரால் தடை விதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் தாவடி பகுதியில் உள்ள ஆலயம் ஒன்றில் யானை தாக்கிய நிலையில் 4 வயது குழந்தை ஒன்றும் 2 பெண்களும் காயமுற்ற நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தாவடி பகுதியில் குறித்த ஆலயத்தில் திருவிழா நடைபெற்று வந்த நிலையில் திருவிழாவுக்கு யானை கொண்டு வரப்பட்டது. இதன் பொழுது யானைக்கு மதம் பிடித்துள்ளது. மதம் பிடித்த யானை தாக்கியதில் 2 பெண்களும் ஒரு 4 வயது குழந்தையும் காயமுற்ற நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். மேலும் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை சுன்னாகம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
2025 மே மாதம் 6ஆம் தேதியன்று தனியார் ஜெட் விமானத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இலங்கை திரும்பியது நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கேள்விகள் இந்த விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளன. இந்த பயணத்துக்கு யார் நிதியளித்தார்கள் என்பது குறித்து எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பினர். வியட்நாம் அரசாங்கம் இந்த செலவை ஏற்றுக்கொண்டதா என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கர்ஷன ராஜகருணா வெளியுறவு அமைச்சர் விஜித கேரத்திடம் கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த அமைச்சர், வியட்நாம் அரசாங்கம் அல்ல, ஐக்கிய நாடுகளுடன் இணைந்த வியட்நாம் பௌத்த சங்கமே இந்த பயணத்துக்கு நிதி அளித்தது என்று அமைச்சர் கேரத் தெளிவுபடுத்தினார். முன்னதாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வாக்களிக்க இலங்கைக்கு திரும்ப வேண்டியதன் அவசியத்தை காரணம் காட்டி ஜனாதிபதி ஆரம்பத்தில் ஐக்கிய நாடுகள் வெசாக் விழாவில் தலைமை விருந்தினராக கலந்து கொள்ள மறுத்துவிட்டார். இருப்பினும் பௌத்த சங்கத்தால் நாடு திரும்புவதற்கான பயண ஏற்பாடுகள் வழங்கப்பட்ட பின்னரே அவர் நிகழ்வில் பங்கேற்க இணக்கம் வெளியிட்டார் என விஜித ஹேரத் தெரிவித்தார். ஆகவே இந்த பயணத்தில் இலங்கையின் பொது நிதி எதுவும் செலவிடப்படவில்லை என்று அமைச்சர் கேரத் நாடாளுமன்றில் தெரிவித்தார். ஜனாதிபதி அனுர நடுத்தர விமானமான எம்ப்ரேயர் லெகசி 600 ஜெட் விமானத்தில் கொழும்புக்கு திரும்பினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வடக்கு மற்றும் கிழக்கு மக்களின் காணிகளை உரிமை கோராவிட்டால் அரச காணிகளாக மாற்றுவது தொடர்பில் வெளியான வர்த்தமானி குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பினார். குறித்த விடயத்தை இன்று நாடாளுமன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடு முழுவதிலும் பொது பாதுகாப்புக்காக ஆயுதப்படைகளை அழைக்குமாறு ஜனாதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளதாக சபாநாயகர் டாக்டர் ஜெகத் விக்ரமரத்ன நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது சபாநாயகர் இதனை சபைக்கு அறிவித்தார். 40வது அதிகாரமான பொது பாதுகாப்பு சட்டத்தின் பிரிவு 12 கீழ் அவருக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்களின்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளதாக சபாநாயகர் தெரிவித்தார். கொழும்பில் உள்ள பிரபல பாடசாலையின் மாணவியொருவர் துன்புறுத்தப்பட்ட நிலையில் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் கல்வி அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த மாணவி உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அது குறித்து அமைச்சு கவனம் செலுத்தியுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சம்பந்தப்பட்ட பாடசாலையின் அதிபரிடம் அது குறித்த விவரிப்புகளை பெறவும் சம்பவத்தோடு தொடர்புடைய ஆசிரியரை உடனடியாக இடமாற்றம் செய்யவும் அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த சம்பவம் குறித்து காவல்துறை விசாரணை அறிக்கை கோரப்பட்டுள்ளதாகவும் அறிக்கை கிடைத்தவுடன் உடனடியாக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கல்வி அமைச்சின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் கடந்த 29ஆம் தேதி உயிரை மாய்த்து கொண்ட பாடசாலை மாணவி டில்ஷி அம்ஷிகாவுக்கு நீதி கோரி இன்று ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. அந்த மாணவிக்கு நீதியை பெற்றுக் கொடுக்குமாறு வலியுறுத்தியும் பலப்பெட்டி பகுதியிலுள்ள பிரபல பெண்கள் பாடசாலைக்கு முன்னால் இந்த போராட்டம் இடம்பெற்றது. உயிரிழந்த மாணவி குறித்த பாடசாலையின் ஆசிரியரால் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக சந்தேகம் இருப்பதாகவும் அதன் விளைவாக மாணவி உயிரை இழந்துள்ளதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் தெரிவித்தனர்.
இந்திய பாகிஸ்தான் நெருக்கடியை வெளியுறவு அமைச்சு தொடர்ந்து கண்காணித்து வருவதாக தெரிவித்த அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இந்திய பாகிஸ்தான் மோதலில் இலங்கை தலையிடாது என்று தெரிவித்தார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இன்று கலந்து கொண்டு உரையாற்றிய போது அமைச்சர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் புவிசார் அரசியல் மோதல்களில் எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் தலையிட மாட்டோம் என்றும் அமைச்சர் கூறினார். இந்திய பாகிஸ்தான் நெருக்கடி தொடர்பாக நாட்டின் இறையாண்மையை பாதுகாக்கும் அதேவேளை அணிசேர அணுகுமுறை பின்பற்றப்படும் என்றும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். இருப்பினும் பயங்கரவாதம் எந்த வகையிலும் மன்னிக்கப்படவோ அல்லது ஆதரிக்கப்படவோ கூடாதென்றும் அமைச்சர் வலியுறுத்தினார். புதிய பாப்பரசரை தெரிவு செய்வதற்காக இன்று காலை நடைபெற்ற ரகசிய வாக்கெடுப்பிலும் புதிய பாப்பரசர் தேர்ந்தெடுக்கப்படவில்லை என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. புதிய பாப்பரசரை தேர்ந்தெடுப்பதற்கான வாக்குப்பதிவு நேற்று வத்திக்கானில் தொடங்கப்பட்டது. நேற்று மாலை நடத்தப்பட்ட ரகசிய வாக்கெடுப்பில் புதிய பாப்பரசரை தேர்ந்தெடுக்க முடியாததால் கரும்புகை வெளியான நிலையில் மீண்டும் இன்று காலை வாக்குப்பதிவு தொடங்கியது. வாக்கெடுப்பை தொடர்ந்து வத்திக்கானில் உள்ள செயின்ட் பீட்டர்ஸ் பெசிலிக்காவின் புகைப்போக்கியிலிருந்து கரும்புகை வெளியேற்றப்பட்டது. இது புதிய பாப்பரசரை இன்னும் தேர்ந்தெடுக்கவில்லை என்பதை வெளிக்காட்டுவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
මොකද මේ පිස්සුවක් නෙමෙයි. මොකද්ද මේ?
එන්න ඕන.
ඒ නිසා ගරු
நாடாளுமன்றத்தில் இருந்து கட்டாயமாக வெளியேற்றப்பட்டார் அர்ச்சுனா MP. சபை முதல்வரோடு கடும் மோதல், முழுதாக குழம்பிய பாராளுமன்றம். இதோ காணொளி. யாழ் ஆலயத்துக்கு கொண்டுவரப்பட்ட யானை திருவிழா நடுவில் மதம் பிடித்ததால் பக்தர்களுக்கு நேர்ந்த பரிதாபம், மூவருக்கு நேர்ந்த கதி. அதிசொகுசு ஜெட் விமானத்தில் வந்து குதித்த அனுர, நாடாளுமன்றில் விளக்கமளித்த விஜித ஹேரத், எந்த நிதியில் இருந்து இது பயன்படுத்தப்பட்டது? தமிழ் மக்களின் காணி தொடர்பிலான வர்த்தமானி சபையில் ஸ்ரீதரன் MP அதிரடி. ஆயுத படைகளை அழைக்க ஜனாதிபதி உத்தரவு, திடீரென்று பிறப்பிக்கப்பட்டுள்ள உத்தரவு. கொழும்பில் உயிரிழந்த மாணவி வெடித்த போராட்டங்கள், ஆசிரியருக்கு எதிராக கல்வி அமைச்சின் அதிரடி முடிவு. இந்தியா பாகிஸ்தான் மோதலில் இலங்கை தலையிடாது, இறுதி முடிவை அறிவித்தது அனுர அரசு. புதிய பாப்பரசரை தெரிவு செய்வதற்கான இரண்டாவது முயற்சியும் தோல்வி. வத்திக்கான் புகைப்போக்கியில் இன்று இரண்டாவது நாளாகவும் கருப்பு புகை.